சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். உலகின் அனைத்து இறைவன்களையும் வணங்கும் ஒரு மனைவி ஒரு கணவன் இல்வாழ்க்கை வாழும் பண்புள்ள மக்களின் மூன்றாவது முறை பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வெளிநாட்டு மதமாற்ற தீவிரவாத சக்திகளிடமிருந்து, காதலித்து காதலிகளை வெளிநாட்டில் விற்கும் தீவிரவாத சக்திகளிடமிருந்து, வெடிகுண்டு வைத்து அப்பாவி மக்களை கொல்லும் தீவிரவாத சக்திகளிடமிருந்து, திருட்டு வழியில் இந்தியாவில் குடிபுகும் தீவிரவாத சக்திகளிடமிருந்து இந்தியாவில் இந்திய மக்களை காத்து வாழ வைத்து இந்தியாவை வல்லரசு நாடாக்க உலகின் அனைத்து இறைவன்களையும் வணங்குவோம். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.